வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைப்பு. புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா. பாரம்பரிய கலை விழாக்களை நடத்த வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பயனாளிகளுக்கு தலா ரூபாய் 1000 ரூபாய் பணம் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் வசிக்கும் அட்டவணை மற்றும் பழங்குடியின இனத்தை சேர்ந்த மக்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் 18 வயதுக்கு மேல் உள்ள ஒரு நபருக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் கீழ் இந்த பொங்கல் பண்டிகைக்காக புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் பகுதிகளில் வசிக்கும் அட்டவணை மற்றும் பழங்குடி இனத்தை சேர்ந்த மக்களுக்கு வழங்கப்படும் வேட்டி சேலைகளுக்கு ஈடாக தலா ரூபாய் 1000 வீதம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் மொத்தம் 1,27,628 நபர்கள் பயனடைவார்கள். இதற்காக மொத்தம் ரூபாய் 12.76 கோடி செலவிடப்படுகின்றது. பயனாளிகளுக்கு பணம் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ரங்கசாமி சட்டசபையில் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஆறுமுகம், எம்எல்ஏக்கள் KSP Ramesh, Bhaskar, Adi Dravidar நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அரசு விழாவில் பாரம்பரிய கலை விழாக்களை நடத்த வேண்டும் என ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இதில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் பங்கேற்றனர். புது பானைகளில் பெண்கள் பொங்கலிட்டும் மயிலாட்டம், ஒயிலாட்டம், தமிழர்களின் வீர விளையாட்டுகள், கிராமிய நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து துணைநிலை ஆளுநர் தமிழிசை அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இதனை துணைநிலை ஆளுநர் தமிழிசை அமைச்சர்கள் கண்டு களித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் புதுச்சேரியில் மாணவர்களுக்கு 10% ஒதுக்கீடு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றது என்றார். தற்பொழுது துணைநிலை ஆளுநர் மாளிகையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனை அரசு விழா மற்றும் குடும்ப விழாக்களில் நடத்த வேண்டும் என தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்படுகின்றதே என்ற கேள்விக்கு கைகூப்பி பதிலளிக்காமல் வணக்கம் தெரிவித்தார். புதுச்சேரி அரசு வணிக வரித்துறையில் நடைபெற்ற சிபிஐ சோதனையை பொறுத்தவரையில் தவறு செய்பவர்கள் அதிகாரி, அரசியல் தலைவர் என யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கின்றனர் என உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் டிஜிபி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், காவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கையை புதுச்சேரி அரசு நிறைவேற்றியுள்ளது என்றும், அந்த வகையில் புதுச்சேரி மாநில காவல்துறையில் 10 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு தலைமை காவலர்களாகவும், தலைமை காவலர்களாக 15 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு துணை உதவி ஆய்வாளராகவும், துணை உதவி ஆய்வாளராக 25 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு சிறப்பு உதவி ஆய்வாளராகவும் பதவி உயர்வு கொடுக்க அரசு முடிவெடுத்து அரசாணை வெளியிடப்பட்டிருப்பதாக அறிவித்தார் அமைச்சர் நமச்சிவாயம். காவல்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அந்த வகையில் 500 ஊர்காவல் படை பணியிடங்களுக்கு 20,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி உடற்தகுதி தேர்வு நடைபெற இருக்கின்றது. இன்னும் பல்வேறு பணியிடங்களை நிரப்ப நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டு விரைவில் நிரப்பப்படும் என்றார். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருக்கின்றது. கஞ்சா போதைப் பொருட்களை தடுக்க தனியாக குழு அமைத்து தடுத்து வருகின்றோம். சைபர் கிரைம் குற்றங்களை தடுக்க தனி குழுவை அமைத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என்றார். புதுச்சேரி வணிக வரித்துறையில் சிபிஐ சோதனை நடத்தியது குறித்து எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில், சிபிஐ சோதனையை பொறுத்தவரையில் தவறு செய்பவர்கள் அதிகாரி, அரசியல் தலைவர் என யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கின்றனர். அதனால் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த நேரத்தில் உரிய பதில் அவர்களுக்கு அளிக்கப்படும் என்றார்.
எங்கேயாவது ஒரு பிரச்சனை எப்பயாவது ஒரு சில நேரத்தில் நடக்குது. இருந்தாலும் அதையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து வந்து நம்ம வந்து இந்த ரவுடிகளுடைய நடமாட்டத்தை கண்காணித்து இது மாதிரி அங்கங்கே ஒவ்வொன்றும் நடக்கக்கூடாத அளவுக்கு நம்ம நடக்கணும் அப்படின்னு காவல்துறையுடைய அதிகாரிகளுக்கு வந்து நம்ம வந்து அறிவுறுத்தி இருக்கிறோம். அதையும் கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கை நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம்.
புதுச்சேரி அசிஸ்டன்ட் இளநிலை பொறியாளர் உட்பட அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக கடந்த ஜூலை 23ஆம் தேதி மேல்நிலை எழுத்தர் அதாவது UDC பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 116 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இதேபோல் கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி இளநிலை எழுத்தர் அதாவது LDC பதவிக்கான எழுத்துத் தேர்வில் 165 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் முதற்கட்டமாக UDC பணிக்கு ஆண்கள் 81, பெண்கள் 23 என 104 பேருக்கும், LDC பணிக்கு ஆண்கள் 74, பெண்கள் 35 என 109 பேருக்கும் பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி சட்டசபை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு UDC மற்றும் LDC பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி ஆணையை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், MLAக்கள் ஆட்சியர் வல்லவன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, புதுவையில் பல ஆண்டுகளாக நிர்வாக சீர்திருத்த துறையின் வாயிலாக இளநிலை எழுத்தர், மேல்நிலை எழுத்தர் பதவிகள் நிரப்பப்படாமல் இருந்தது. நிர்வாகத்தில் UDC, LDC பணியிடங்கள் மிகவும் முக்கியமானவை. கோப்புகளை நிர்வாகத்துறையில் வடிவத்துக்கு கொண்டுவர இப்பணியிடங்கள் தான் முக்கியம். இப்பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்ததால் பல பணிகள் காலதாமதம் ஏற்பட காரணமாக இருந்தன. தற்பொழுது UDC, LDC பணிகள் எழுத்துத் தேர்வு மூலமாக நிரப்பப்பட்டு பணி ஆணை வழங்கப்பட்டது. அடுத்ததாக பணியாளர் மற்றும் நிர்வாகத்துறையில் அசிஸ்டன்ட் பணியிடங்கள் நிரப்பப்படும் நிலையில் உள்ளது. முதலில் UDC பணியில் இருந்தவர்களுக்கு அசிஸ்டன்டாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக நேரடியாக அசிஸ்டன்ட் பணியிடங்கள் நிரப்பப்படும். பொங்கல் பரிசாக அறிவித்த ரூபாய் 500 வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. தற்பொழுது பள்ளிக் கல்வித்துறையில் 300 பட்டதாரி ஆசிரியர்கள், 67 விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்ப அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. முதலில் 145 தொடக்கப்பள்ளி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும். அடுத்ததாக சுகாதாரத்துறையில் 105 செவிலியர் அதிகாரி பணியிடங்களுக்கான முடிவு ஓரிரு நாளில் அறிவித்து பணி ஆணை வழங்கப்படும். கூட்டுறவுத்துறையில் 38 இளநிலை ஆய்வாளர்கள் பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் பொதுப்பணித்துறையில் 149 இளநிலை பொறியாளர், மின்துறையில் 108 இளநிலை பொறியாளர் பணியிடங்கள் நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேபோல் வருவாய் உட்பட அனைத்து துறைகளிலும் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளது. காவல்துறையில் ஊர்காவல் படை, சப் இன்ஸ்பெக்டர் என அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசு அறிவித்தபடி காலி பணியிடங்களை விரைவில் நிரப்புவோம் என்றார்.
மின்துறையில் அந்த பணியிடங்கள், அதாவது ஜேஇ பணியிடங்கள் 126 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை அரசு எடுத்திருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு துறையிலும் உள்ள காலி பணியிடங்களை அடுத்து 35 கூட்டுறவுத்துறையில் உள்ள ஜேஆர் பணியிடங்கள்.
சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடரின் பொழுது குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000, பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் 50,000 வைப்பு நிதி போன்ற அறிவிப்புகள் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, சமூக நலத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது இந்த திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இது சம்பந்தமான ஆய்வுக் கூட்டம் சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலையில் சட்டசபையில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சமூக நலத்துறை செயலர் பங்கஜ் குமார் ஜா, துறை இயக்குநர் குமரன், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்து மீனா மற்றும் இணை இயக்குநர், துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டார்கள். கூட்டத்தில் சட்டசபையில் அறிவித்த திட்டங்களின் செயல்பாடுகள், தற்பொழுதைய நிலை குறித்து அமைச்சர் கேட்டறிந்தார். அப்பொழுது குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 திட்டத்தில் இதுவரை 70,000 மகளிர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி 40,000 மகளிர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள பயனாளிகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்பொழுது வரும் விண்ணப்பங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்பட்டு கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணி தீவிரமாக நடந்து வருகின்றது. மேலும் பெண் குழந்தைகளுக்கு ரூபாய் 50,000 வைப்பு நிதி திட்டத்தில் புதிதாக 500 நபர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க கோரி குடிமைப்பொருள் வழங்கல் துறையை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 300க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலத்தில் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்ட அரிசி கொள்முதல் செய்ததில் ஊழல் நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து ரேஷன் கடைகளில் அரிசி உள்ளிட்ட பொருட்களுக்கு பதிலாக அதற்கான பணத்தை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் கடந்த 4 ஆண்டுகளாக செலுத்தப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக ரேஷன் கடைகள் மூடப்பட்டு ஊழியர்கள் வேலையின்றியுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பொது விநியோக திட்டத்தின் கீழ் அரிசி உள்ளிட்ட பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கக் கோரியும் ரேஷன் ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள 50 மாத ஊதியம் வழங்கக் கோரி அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குடிமைப்பொருள் வழங்கல் துறை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டு ரேஷன் கடைகளை திறக்க கோரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்தியன் பட பாணியில் லஞ்சம், அதாவது முக்கியமான பேப்பர் கொடுத்தால்தான் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுவதாகவும், புதிய ரேஷன் கார்டுகள் வழங்க ரூபாய் 10,000-உம் சிவப்பட்டை வழங்க ரூபாய் 15,000 அதிகாரிகள் பெறுவதாகவும் மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
வில்லியனூர் நரிக்குறவர்களுக்கு கழிப்பிடம் கட்டும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி ஒதியம்பட்டு திருக்காஞ்சி சாலையின் அருகே வசிக்கும் நரிக்குறவர் இன மக்களுக்கு வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் ரூபாய் 3 லட்சம் செலவில் கழிப்பிடம் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு கழிப்பிடம் கட்டும் பணியை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலக உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் ராமநாதன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதி திராவிட அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதி திராவிட அணி தலைவர் பழனிசாமி, அங்காளன், ஹரிகிருஷ்ணன், தட்சிணாமூர்த்தி, சபரி, மிலிட்டரி முருகன், பாலு, கந்தன், ஜெயபாலு, நடராஜன், ஹரிஹரன், நாகராஜ், கோவிந்தன் ஆகியோர். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியின் பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான RA Sekar தலைமையில் துணைத் தலைவர் திருவெங்கடம் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுத்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோல் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. மேலும் அண்ணா சாலை செயின் கோவில் எதிரே ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, வைத்தியநாதன் MLA, முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சங்கர், கோவிந்தராஜ், சூசைராஜ், வேல்முருகன், அமுதரசன், குமரன், பிரபு, புஷ்பராஜ், ஜெகதீஷ், சீதாராமன், பஞ்சகாந்தி, விஜயகுமாரி, பொன்னி, நிஷா, சாந்தி உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டார்கள்.
நம்மால் மறக்கப்பட்ட பொங்கல் வாழ்த்து அட்டை மீட்டெடுக்கும் வகையில் வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் திருவிக அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் வாழ்த்து அட்டையில் ஓவியம் வரைந்து கவிதை எழுதி தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் உறவினர்களுக்கும் பொங்கல் வாழ்த்து செய்தியை அஞ்சல் மூலம் அனுப்பியது அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்துள்ளது. 20 ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொங்கல் வாழ்த்து அட்டைகளை நம் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புவது வழக்கம். இந்த பொங்கல் வாழ்த்து அட்டைகளை விலைக்கு தகுந்தாற்போல் பல வகைகளில் பல வண்ண படங்களுடன் கடைகளில் விற்கப்பட்டன. பொங்கல் பண்டிகை சமயத்தில் ஒவ்வொரு வீட்டில் இருப்பவர்கள் யாராவது பொங்கல் வாழ்த்து அட்டை அனுப்பி உள்ளார்களா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். வாழ்த்து அட்டை வந்தவுடன் ஒரு பெரிய இன்பம் கிடைக்கும். அதேபோல் நம் நண்பர்களுக்கும் நன்றி கூறும் வகையில் ஒரு வாழ்த்து அட்டையை அனுப்பி மகிழ்ச்சி கொள்வோம். இந்த மகிழ்ச்சியான நினைவுகள் காலப்போக்கில் செல்போன் பயன்பாடு வந்த நிலையில் தொடக்கத்தில் MMS வழியாக ஆரம்பித்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் என பல்வேறு வலைதளங்கள் வழியாக வாழ்த்துக்களை கூறி வருவதால் முற்றிலும் வாழ்த்தட்டை அனுப்பும் முறையை கைவிட்டு விட்டோம். அழிந்துவிட்ட பொங்கல் வாழ்த்து அனுப்பும் அழகான பழக்கத்தை மீட்டெடுக்கும் வகையில் புதுச்சேரி வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் திருவிக அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் தலைமை ஆசிரியர் வாசு அவர்களின் அறிவுறுத்தலின்படி ஓவிய ஆசிரியர் அன்பழகன் துணையுடன் மாணவ மாணவிகள் அனைவரும் பொங்கல் மடலை தன் கையாலே தயாரித்து அதில் பல வண்ண ஓவியங்கள் வரைந்து அட்டையில் உள்ள பொங்கல் வாழ்த்து கவிதையும் எழுதி தன் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்பி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இவ்வகை கலைப்பணியில் மாணவர்கள் மாணவிகள் மிகவும் மகிழ்ச்சியுடன் செய்திருந்தனர். 2024ஆம் ஆண்டிற்கான ஹாப்கிடோ குத்துச்சண்டை போட்டி புதுடெல்லியில் நடைபெற்றது. புதுடெல்லியில் டால்கட்டரோ உள் விளையாட்டரங்கத்தில் நடைபெற்ற தேசிய ஹாப்கிடோ சாம்பியன்ஷிப் 2024 நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஹாப்கிடோ சங்கம் சார்பில் பொதுச் செயலாளர் grand master doctor VRS Kumar தலைமையில் வயது மற்றும் குத்து சண்டை பிரிவில் 6 மாணவர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் பிரகதீஷ் குமார், அஸ்வின் ஆகியோர் வெள்ளி பதக்கமும் மற்றும் அஸ்வின், ஸ்ரீகுமரன், கிரிஷ், கர்ணா ஆகியோர் வெண்கல பதக்கமும் வென்று காரைக்காலுக்கும் புதுச்சேரிக்கும் பெருமை சேர்த்தனர். பதக்கம் வென்ற மாணவர்கள் மற்றும் மாஸ்டர் ஆகியோர் Japanese Goju-ryu sports karate association தலைவர் நாஜிம் MLA அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பெற்றுக் கொண்டார்கள். தலைமை ஆசிரியர் காளிதாஸ் உடனிருந்தார். இப்போட்டியை டெல்லி ஹாப்கிடோ அசோசியேஷன் செயலாளர் கிராண்ட் மாஸ்டர் சுதேஷ்குமார் சிறப்பாக நடத்தினார்.
அச்சரப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு 9 வகையான பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு ஊஞ்சலில் அம்மனை வைத்து தாலாட்டி அம்மன் அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அனுமன் ஜெயந்தி ஒட்டி முத்திரையர்பாளையம் ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் உள்ள 27 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆசிரமத்தில் அமைந்துள்ள 27 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி ஒட்டி பால், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் உட்பட நிர்வாகிகள் செய்திருந்தனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பொங்கல், விவேகானந்தர் பிறந்தநாள் விழா, திருவள்ளுவர் தினம் ஆகிய மூன்றையும் இணைத்து முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு ஜவஹர் கல்விக் குழும நிறுவனரும் புதுவை சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளருமான ராம சிவராஜன் தலைமை தாங்கி தலைமை உரை ஆற்றினார். கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப் பள்ளி நிர்வாகி அஞ்சராட்சி சிவராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக கல்வெட்டு ஆய்வாளர் வெங்கடேசன், திருக்காமேஸ்வரர் இறைவழி குழு அமைப்பாளர் அருட்ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். சமத்துவ பொங்கலிடல், மாணவர்களின் பல்சுவை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆசிரியை மீனாட்சி, தீபா மற்றும் மதி ஆகிய மூவரும் இவ்விழாவினை தொகுத்து வழங்கினர். இவ்விழாவில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கு தலைமை ஆசிரியர் சாந்தி நன்றி உரை கூறினார். மற்றும் அலுவலக பொறுப்பாளர்கள் சுகுணா, சத்யா, அஜ்மல் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நடிகர் தனுஷ் நடித்து வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படத்தை வரவேற்கும் வகையில் அவரது ரசிகர்கள் புதுச்சேரியில் பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கி கட் அவுட்டுக்கு பால், பீர் அபிஷேகம் செய்து கொண்டாடினர்.
பொங்கல் பண்டிகை ஒட்டி நடிகர் தனுஷ், நடிகர் சிவகார்த்திகேயன், நடிகர் விஜய் சேதுபதி என முன்னணி நடிகர்கள் நடித்த திரைப்படங்கள் இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள திரையரங்குகளில் வெளியானது. இந்நிலையில் நடிகர் தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் வெளியானது. இதனையொட்டி புதுவை மாநில நடிகர் தனுஷ் தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக திரையரங்கம் எதிரே பிரம்மாண்ட கட் அவுட் வைக்கப்பட்டு அதற்கு ரசிகர்கள் பால், பீர் அபிஷேகம் செய்து பூ தூவி பூசணிக்காய் உடைத்து 108 தேங்காய் உடைத்து கொண்டாடினர். மேலும் பொங்கல் பண்டிகை ஒட்டி சாலையில் சென்ற பொதுமக்களுக்கு கரும்பு வழங்கி பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பெண் ரசிகர்கள் சாலையில் இறங்கி நடனம் ஆடியது அப்பகுதியில் இருந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பிரமிப்பை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறையின் சார்பாக பொங்கல் விழா நிகழ்வு சாரம் அவ்வை திடலில் நடைபெற்றது.
நாம் தமிழர் கட்சியின் பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்கின்ற முழக்கத்தோடு தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவினை கொண்டாடும் விதமாக ஆண்டுதோறும் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை சார்பாக பொங்கல் விழா முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இன்று புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக சாரம் அவ்வை திடலில் பொங்கல் விழா நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மாநில செயலாளர் முத்தம் சிவக்குமார் தலைமை வகித்தார். மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கௌரி, மகளிர் பாசறை நிர்வாகிகள் தேவிகா திருக்குமரன், பிரவீனா மதியழகன், சுபஸ்ரீ தமிழ்ச்செல்வன், சித்ரா செல்வகுமார் அனைவரும் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக உலக தமிழ் கழகம் தலைவர் தமிழ் உலகன், தமிழர் களம் அழகர் மற்றும் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் மாநில நிர்வாகிகள், பாசறை பொறுப்பாளர்கள், தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் குடும்பத்தோடு பங்கேற்று பொங்கல் பானையில் பொங்கலிட்டு தமிழர்களின் இசையான பறை இசை ஒலிக்க செய்து சிறப்பாக கொண்டாடினர்.
ரோட்டரி கிளப் மிட்டவுன் சார்பில் எக்கோல் ஆங்கிலேயஸ் அரசு தொடக்கப்பள்ளியில் சேதமடைந்த கழிப்பிடம் புதுப்பிக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரியில் நகரப் பகுதியில் உள்ளது பழமை வாய்ந்த எக்கோல் ஆங்கிலேஸ் அரசு தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் மாணவர்கள் பயன்படுத்தும் கழிப்பிடம் சேதமடைந்து மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. இந்நிலையில் பள்ளியில் தலைமை ஆசிரியர் மேற்கொண்ட முயற்சியால் ரோட்டரி கிளப் மிட்டவுன் பாண்டிச்சேரி சார்பில் பள்ளியில் உள்ள 2 கழிப்பிடங்களும் சீரமைக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. ரோட்டரி மிட்டவுன் பாண்டிச்சேரியின் தலைவர் கிருஷ்ணராஜ், விஷால், அருள் பிரகாசம், ஆனந்தன் ஆகியோர் முயற்சியில் இந்த கழிப்பிடமானது புனரமைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பெண் கல்வியின் பள்ளி துணை இயக்குநர் சிவராம ரெட்டி, வட்டம் 2இன் பள்ளி துணை ஆய்வாளர் குணசுந்தரி மற்றும் ரோட்டரி கிளப் மிட்டவுன் பாண்டிச்சேரி நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ரூபாய் 1000 வழங்கும் திட்டம் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைப்பு. புதுச்சேரியில் ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா. பாரம்பரிய கலை விழாக்களை நடத்த வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்க வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் குடிமைப்பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.